ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் K P Astrology Kovai Sivathangam என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஜோதிட சம்பந்தம், வாஸ்து சம்பந்தமான பதிவுகள் வந்து கொண்டே இருக்கும். அதேமாரி நிறையா பேர் நம்ம வீடியோவை பார்த்துட்டு ஃபோன் பண்ணி நல்லா இருக்கு, நீங்கள் சொல்கிற செய்திகள் நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். மேலும் மேலும் ஆதரவு கொடுங்க. மிக்க நன்றி. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இது என்ன பார்த்தீங்கன்னா, தசா புத்தி அந்தரம். தசா புத்தி அந்தரம் கோச்சாரத்தில் எப்படி வேலை செய்யுது, அதை வச்சுதான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா சனி திசை நடக்குதுங்க. சனி திசை, சூரிய புத்தி, புதன் அந்தரம் நடக்குதுங்க. பார்த்தீங்கன்னா சனி திசை பார்த்தீங்கன்னா நாலு ஆறு பத்து பன்னெண்டு வீட்டை தொடர்பு கொண்டு நடக்குது. அப்படின்னு சொல்லும்போது நாலு ஆறு பத்து பன்னெண்டுன்னு சொல்றது திசை, நல்ல திசை. சனி திசையை பொறுத்த அளவுக்கு இவருக்கு நல்ல பொருளாதார மேன்மை கொடுக்கக்கூடிய திசையா இருக்கு. இப்ப சூரிய புத்தி நடக்குது. சூரிய புத்தி பார்த்தீங்கன்னா ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னு வீட்டை தொடர்பு கொண்டு சூரிய புத்தி நடக்குதுங்க. இது வந்து பொருளாதாரத்துக்கு சிறப்பு இருக்காதுங்க. இந்த ஒற்றை பறவைகளா வர்றதுனால பொரு இந்த புத்தியில வந்து பொருளாதாரம் சிறப்பா இருக்காது. ஆனா தொந்தரவுகள் இருக்காது. அவருக்கு வந்து ரிலாக்ஸா இருக்கக்கூடிய தன்மை கொடுக்கணும். புதன் அந்த அந்தரம் நடக்கு. புதனும் பாத்தீங்கன்னா மூணு அஞ்சு ஏழு பதினொன்னு காமிக்குது. இது நல்ல அந்தரம் தான். ஆனா கோச்சாரத்துல எப்படி வேலை செய்யறாங்க அப்படின்னு பார்க்கணுங்க. நிறைய பேரு ராசியை வச்சு கேட்பாங்க, எனக்கு இந்த ராசி அஷ்டம சனி நடக்கு, ஏழரை சனி நடக்கு, எப்படி இருக்கும் என்னன்னு கேட்கறாங்க. தப்பு இல்லை. ஆனா அது பலாபலன் எப்படி வேலை செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு எந்த திசை நடக்கு, எந்த புத்தி நடக்கு, எந்த அந்தரம் நடக்குதோ அந்த கிரகங்கள் கோச்சாரத்துல எந்த நட்சத்திரம் எந்த உப நட்சத்திரத்துல பயணிக்குதோ அதை சார்ந்து விளைவுகளை கொடுக்குதுங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா சனி பாத்தீங்கன்னா இப்ப கோச்சாரத்துல சனி சொந்த நட்சத்திரத்துல போறாரு, புதனோட உப நட்சத்திரத்துல போறாருங்க. அப்படின்னு சொல்லும்போது இங்க வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு சம்மந்தப்படுதுங்க. கோச்சாரத்துல சனியோட திசையை பொறுத்தளவுக்கு இங்க ஆறு எட்டு பன்னெண்டு சம்மந்தப்படுது. அப்படின்னு சொல்லும்போது இது வந்து ஒரு மதிப்பா சொன்னா ஒரு ஒரு மாசம் பக்கம் இந்த அந்தரத்துல பயணிப்பார். புதனோட அந்தரத்துல ஒரு மாசம் பயணிக்கிறாரு. ஆனா சனியோட தொடர்பு பாத்தீங்கன்னா நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு காமிக்கு. இங்க ஆறு எட்டு பன்னெண்டுன்னு வரும்போது பாத்தீங்கன்னா இந்த ஒரு மாச காலங்கள் இந்த ஜாதகருக்கு வந்து பெரிய டென்ஷன், பெரிய மன உளைச்சல்கள் எல்லாமே சந்திக்கக்கூடிய இது இருந்துச்சுங்க. அப்படிங்கிற போது பாத்தீங்கன்னா இப்படிதாங்க கோச்சாரத்தையும் அந்த, ஆஹ், தசா புத்தி அந்தரத்தையும் இணைச்சி ஜா பலன் சொல்லணுங்க. அதாவது நமக்கு எந்த தசா எந்த புத்தி இது நடக்குதோ, அவங்க எந்த நட்சத்திரத்துல எந்த உப நட்சத்திரத்துல போறாங்க, அ- அந்த உப நட்சத்திரம் நம்ம ஜாதகத்துல எந்த பாவங்களை எந்த பாவ மூல பாவத்துல வருதுன்னு சொல்லி வச்சு பார்க்கணுங்க. அது வந்து ரொம்ப அக்யூரேட்டா வருங்க. இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டா இந்த ஒரு மாச காலம் வந்து தசாநாதன் சனி தசை நடக்கிறதுனால சனி வந்து இந்த ஒரு மாச காலம் கொஞ்சம் ஆறு எட்டு ஆஹ் ஆறு எட்டு பன்னெண்டுல சம்மந்தப்படுறதுனால ஒரு மாசம் இந்த ஜாதகருக்கு பெரிய மன உளைச்சல் சங்கடங்களை சந்திச்சாருங்க. நன்றி, வணக்கம்.